கனகன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா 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 ஐயா, நேத்து நாங்க நீங்க சொன்ன மாதிரி ஐயா மூச்சு இழுத்தா வயிறு உள்ள போகுது, மூச்சு விட்டா வயிறு வெளியே வருது. அதுதாங்க ஐயா செஞ்சு பார்த்தோம்.
என்னது, மூச்சை இழுத்தா வயிறு உள்ள போகுதா, மூச்சை விட்டா வயிறு வெளியே வருதா? நான் அப்படி சொல்லவே இல்லையே.
ஐயா அப்படித்தாங்க ஐயா சொன்னீங்க, அப்படித்தாங்க எங்களெல்லாம் வந்துட்டு இருக்குது.
ஆனா அப்படி வர்றதை தான் நான் அப்படி செய்யக்கூடாது. அதனால நீங்க மூச்சை இழுத்தா வயிறு வெளியே வரணும், மூச்சை விட்டா வயிறு உள்ள போகணும்னு சொன்னேன்.
ஐயா நாங்க செஞ்ச வரலை ஐயா, ஒரு தடவை செஞ்சு காட்டுங்க ஐயா.
சரி பாரு, என் வயிறை நல்லா பாருங்க. மூச்சு மெதுவாக இழுக்கிறேன். எப்படி என் வயிறு மூச்சு இழுத்தா என்ன ஆகுது? வயிறு நல்லா புடைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புடைச்சிட்டு வெளியே வருது. மூச்சு விடுறேன் பாருங்க. மூச்சு விட்டால் வயிறு என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகுது.
ஐயா ஆமாங்க ஐயா, உங்க வயிறு சரியா வேலை செய்யுது, எங்க வயிறு அப்படி செய்ய மாட்டேங்குதே.
அட செய்ய மாட்டேங்கிறத செய்ய வைக்கிறதுன்னு என் வேலை. அதனால தான் காலையில் 5 மணிக்கு இருந்து 6 மணி வரலும் இந்த சரயோக நாசி மருத்துவன்னு சொல்லி ஒரு இதில் குழுவில் யார் யார் அதில் சேர்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துட்டு வர்றேன். கனகன்பட்டி குழுவில் பயிற்சி, அப்புறம் மத்தியானம் 12 மணிக்கு ஒரு பயிற்சி, 12லேருந்து 1 மணி வரலும் பயிற்சி. அதில் வேணால் சேருங்க, காலையிலையும் சேருங்க. உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லித்தர நான் ரெடி. நாளைக்கு வாங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.